நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அண்ணாமலையால் அழிந்த பாஜக அடித்து சொன்ன எடப்பாடி பழனிசாமி ஆதாரத்தையும் வெளியிட்டாரு. உடைந்து போன ஓபிஎஸ் அணி, இவற்றை தாங்க நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோங்க. ஒரு கல்யாண விசேஷத்துக்காக ரொம்ப தொலைவு வந்திருக்கேன். அதனால் மொபைலில் மட்டும்தான் என்னால் வீடியோ எடுக்க முடியும். இந்த மொபைலில் இருக்கக்கூடிய வீடியோ எப்படி இருக்குது, வாய்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நல்லா இருந்தால் தொடர்ச்சியாக நம்ம மொபைல்லே வீடியோ எடுக்கலாங்க. அதோட உங்ககிட்ட ஒரு கோரிக்கை, இப்போ தான் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். அண்ணாமலையால் அழிந்து போன பாஜக வாக்கு வங்கியும் அடிமட்டத்தை நோக்கி சென்று விட்டது. ஆதாரத்தை வெளியிடும் எடப்பாடி பழனிசாமி. முதல்ல அகில இந்திய அளவில் பாஜக வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை பெறாததுக்கு காரணம் அண்ணாமலை போன்ற தலைவர்கள் பாஜகவில் இந்தியா முழுதும் இருந்தது தான் காரணம் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. நாம் ஏதாவது அண்ணாமலை பற்றியோ இல்லை பாஜக பற்றியோ சொன்னால் கோவிச்சுக்குவீங்க. எடப்பாடி பழனிசாமி சொல்கிறத ஒரு நிமிஷம் கேட்டுவாங்க.
ஏன்னா இப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற இப்படிப்பட்ட தலைவர் வச்சுட்டு இருந்தா இப்படித்தான் இருக்கும். நல்ல கட்சி நிர்வாகிகள் வச்சிருந்தா அதிகமான அவர் வந்து தனிப்பெரும்பான்மை இடங்களை பெற்றிருப்பார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த கட்சியுடைய தலைவரை போல பல தலைவர் இருப்பார்கள் போல் இருக்குது. அதனால தான் அவருக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு.
எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு? அண்ணாமலை மாதிரி நம்ம கள நிலவரத்தை புரிந்து கொள்ளாமல் ஆஹா பாஜக இருக்கின்ற பலம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அட்ராசிட்டி பண்ணதுனால தான் அகில இந்திய அளவில் வந்து பார்த்திங்கன்னா பாஜகவுக்கு பின்னடைவு ஏற்பட்டு இருக்கிறது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாருங்க. உண்மைதானுங்களா அப்படின்னு சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி இந்த கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக வேறொரு இடத்துல இதே ப்ரெஸ் மீட்டில் வேறொரு விஷயத்த சொல்கிறார். அதிமுக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தமிழகத்தில் வாக்கு வங்கியும் குறைஞ்சி போச்சு, நாற்பதும் தோற்று போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இன்றைக்கி நம்ம கூட இல்லாத கட்சிகள்லாம் சேர்ந்துருந்தாங்க. அப்போ நம்ம எவ்வளோ வாக்கு வாங்கியிருந்தோம், இப்போ எவ்வளோ வாக்கு வாங்கிட்டு இருக்கிறோம். அதனால் சென்ற தேர்தல்களை விட இந்த முறை ஒரு சதவீத வாக்கானது அதிமுகவுக்கு உயர்ந்து தான் இருக்கிறது. ஆனால் திமுகவில் எத்தனை பிரபல்யமான தலைவர்கள் இருக்காங்க, அத்தனை தலைவர்களும் வந்து அந்த கட்சிக்காக வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. எத்தனை கூட்டணி கட்சி தலைவர் இருக்காங்க, அத்தனை கட்சிக்காரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக எதிராக பிஜேபிக்கு எதிராக களம் இறங்கி பிரச்சாரம் பண்ணாங்க. ரெண்டாவது திமுகவுக்கு ஊடகம் வந்து பார்த்தீங்கன்னா பலமாக இருந்தது. ஆனால் என்னைக்கு ஓபிஎஸும் மற்றவர்களும் அதிமுக விட்டு வெளியே போனாங்களோ அன்னைக்கிலிருந்து அதிமுக மூணாக உடஞ்சி போச்சு, நானா உட நாலாக உடஞ்சி போச்சு, அவ்வளோதான், இனி அதிமுக கிடையாது. திமுக கூட்டணிக்கு எதிராக அதிமுக பெரிய ஒரு கூட்டணி அமைக்கலை, பலம் வாய்ந்த கூட்டணி திமுக கூட்டணி. ஆனால் அதிமுக கூட்டணி அப்படி ஒன்றும் கிடையாது. அதனால் அதாவது பாஜக, அதிமுக, அதோட நாம் தமிழர் கட்சி இவங்கெல்லாம் வந்து திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிப்பதனால இந்த முறை திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் வெற்றி பெறும் என்ற விஷயத்தை உருவாக்கிட்டாங்க.
அதனால் இந்த முறை திமுக கூட்டணியானது வெற்றி பெற்றிருக்குது. அப்படியே வெற்றி பெற்றிருந்தா கூட திமுகவினுடைய சொந்த வாக்கு வங்கியானது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கும் இப்போதைக்கும் ஆறு சதவீதத்துக்கு மேலாக கீழே குறைஞ்சிருக்குது. ஆனால் அதிமுகவுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கும் இப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதவீத வாக்கு வங்கியானது உயர்ந்திருக்கிறது. இது எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு ஆள் தான் அதிமுகவில் பிரச்சாரம் பண்ணது, அதனால் இந்த ஒரு சதவீத வாக்கு உயர்ந்திருக்குன்னா அது என்னால் தான் உயர்ந்திருக்குது, என்னுடைய உழைப்பால் தான் உயர்ந்திருக்குது அப்படின்றத கிரெடிட் எடுத்துக்கிறார். சரி, பாஜக அண்ணாமலையில் அழிந்ததுன்னு சொன்னால் கூடுதல் ஆதாரத்தை எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டாருன்னு சொன்னால் அதற்கான விஷயத்த சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி அமைஞ்சு போச்சுப்பா, இன்னைக்கு அரசியல் களமானது அதிமுகவுக்கும் இல்லை திமுகவுக்கும் இல்லை, நம்மகிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு டெல்லியிலிருந்து ஒட்டுமொத்த தலைவர்களும் கொண்டு வந்து இறக்கினார். எத்தனையோ தேர்தல்கள் நடந்திருக்கிறது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. ஆனால் அந்த தேர்தல்களை விட இந்த தேர்தலில் அதிகமாக வந்து பிரதமர் அவர்கள் பிரச்சாரம் பண்ணார், அமித்ஷா அவர்கள் பிரச்சாரம் பண்ணார். நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் சென்னையிலும் கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா ரோட் ஷோவே நடத்தினார். அதாவது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இது போன்ற இடங்கள்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் ரோட் ஷோ நடத்துவார். ஆனால் தமிழகத்திலும் ரோட் ஷோ நடத்தினார். எட்டு முறைக்கு மேலே வந்து கூட்டணி கட்சிகளுக்காகவும் அவங்க கட்சிகளுக்காகவும் பிரச்சாரம் பண்ணார். மோடி அவர்கள் எவ்வளோ பெரிய தலைவர்னு தெரியும், இந்தியா முழுவதும் அவருக்கு இருக்கின்ற கிரேஸ் என்னன்னு நல்லா தெரியும். அப்பேற்பட்ட தலைவர்கள் வந்து இங்கே பிரச்சாரம் பண்ணால் கூட அண்ணாமலை இருந்ததன் காரணமாக ரெண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி தலைமையில் யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து வாங்கின வாக்கை விட இந்த முறை வாக்கானது குறைஞ்சி போச்சு. எவ்வளோ குறைஞ்சி போச்சு? புள்ளி ஆறு ரெண்டு சதவீதம் பாஜக கம்மியாக தான் வாக்கு வங்கி வாங்கி இருக்கிறது. அதனால் எங்கோ பாஜக வளர்ந்து போச்சு, திமுக வெற்றி பெற்றுச்சு, அதிமுக அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறீங்களே, அதெல்லாம் கிடையாது. அண்ணாமலை அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு பாஜக அழிந்து தான் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்க தலைமையில் ஒரு கூட்டணி போட்டாங்களா இல்லையா? அப்போ விட இப்போ வாக்கு சதவீதம் குறைந்திருக்குதா இல்லையா கூட்டணி அளவில்? அதே மாதிரி பாமக ரெண்டாயிரத்தி பதினாலை விட இப்போ பலமாக இருக்கா இல்லையா அன்புமணி தலைமையில்? ஸோ அதனால் பாமக பலமாக இருந்தும் இன்னும் பல தலைவர்களை பாஜக சின்னத்தில் நிற்க வச்சும் மீண்டும் பாஜக ரெண்டாயிரத்தி பதினாலை விட இந்த முறை அந்த கூட்டணியானது மண்ணை தான் கவ்வி இருக்குது, வாக்கு சதவீதம் தான் குறைந்திருக்கிறது. இப்போ பாரிவேந்தருக்கு அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கு விழுந்த வாக்கு பாஜகவுக்கு போகுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜான் பாண்டியன் அவர்கள், அவரும் வந்து பார்த்தீங்கன்னா தாமரையில் தான் நின்னார். அவருக்கு விழுந்த வாக்கு பாஜகவுக்கு விழுந்த வாக்கா, இல்லை ஏசி சண்முகம் அவர்களுக்கு விழுந்த வாக்கு அது வந்து பாஜகவுக்கு விழுந்த வாக்கா? ஸோ இப்படி பெரும் தலைகளும் பிற கட்சி தலைவர்களையும் தாமரை சின்னத்தில் நிற்க வச்சு போட்டு பாஜக வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி ரெண்டு நாலு சதவீதம் வாங்கிடுச்சு. கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக பல இடங்களில் வந்து மூன்றாவது இடம் வந்திருக்குது.
பல சட்டமன்ற தொகுதிகளில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் விழுந்த வாக்கு வச்சு பார்க்கின்ற பொழுது ரெண்டாவது இடம் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அதனால் பெரிய பெரிய இந்திய அளவில் இருக்கக்கூடிய தேசிய தலைவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. அதே மாதிரி பல கட்சி தலைவர்கள் வந்து பாஜக பிரச்சாரம் பண்ணாங்க. அதனால் அவங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணி கூட பாஜக கடந்த நாடாளுமன்ற தேர்தலை விட இந்த முறை கம்மியாக தான் வாங்கியிருக்குது. அதுக்கு காரணம் அண்ணாமலை தான். அண்ணாமலையால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையால் வந்து பாஜக இவ்வளோ வாக்கு வாங்கியிருந்தா அவரே வந்து கோயம்புத்தூர்ல எதுக்குங்க சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வா தோத்த வாக்கு வித்தியாசத்தை விட அண்ணாமலையார் கூடுதலான வாக்கு வித்தியாசம்லாம் தோத்துருக்கிறாரு. சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருபத்தாறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தோத்துருக்கிறாரு. ஆனால் அண்ணாமலை அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேலான வாக்கு வாங்கி தானே தோத்துருக்கிறாரு. அப்போது அண்ணாமலை அவர்கள் மாஸ் லீடராக இருந்தால் அண்ணாமலையில் பாஜக வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துருக்குதுன்னா ஏன் அவரே கோயம்புத்தூரில் சிபி ராதாகிருஷ்ணனை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் தோக்குறாரு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி புள்ளி விவரத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா புட்டு புட்டு வச்சுட்டாருங்க. நாம் என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலையால் தமிழகத்தில் பாஜக வளர்ந்துருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வளர்ந்துருக்குது. பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி உருவாகுதுன்னா அதுக்கு அண்ணாமலை தந்த நம்பிக்கை தான் என்றால் மிகையல்ல. அதே மாதிரி பெரிய பெரிய தலைவர்கள்லாம் தாமரை சின்னத்தில் நின்னாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அது அண்ணாமலை மட்டும் ஒத்துக்க வைக்கலன்னா அவங்க தாமரை சின்னத்தில் நிற்பாங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை வந்த பிறகு தமிழகத்தில் பாஜக வளர்ந்துருக்குது, அதை முதல்ல நம்ம ஒத்துக்கணும். ஆனால் பாஜக வாங்கியிருக்கின்ற வாக்கு யாருடைய வாக்கு அப்படின்னு நம்ம யோசித்தோம்னா அதிமுக மற்றும் திமுக வாக்குகளை தான் வாங்கியிருக்குது. சரி, பதினொன்று புள்ளி ரெண்டு நாலு சதவீதமே என்னன்னு நினைக்கிறேன் பாஜகவுடைய சொந்த வாக்கு. கூட்டணி வாக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் சொன்னபடி ஒரு அரை சதவீத வாக்கு குறைஞ்சி தான் போச்சு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இருந்தாலும் பாஜகவுடைய இண்டிவிஜுவலான வாக்கானது உயர்ந்திருக்கிறது. இந்த வாக்கு திமுகவுடைய பெரும்பான்மையான வாக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா பாஜக இழுத்திருக்கிறது. நம்ம எடப்பாடி பழனிசாமியே சொல்லுவார், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலுடன் ஒப்பிடுகின்ற பொழுது ஆறு சதவீதத்துக்கு அதிகமான வாக்குகளை திமுக இழந்திருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆறு சதவீத வாக்கு எங்கே போயிருக்குது? ரெண்டாயிரத்தி பதினாலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் நீங்கள் அப்படியே ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த திமுகவினுடைய ஆறு சதவீத வாக்கு அப்படியே வந்து பாஜகவுக்கு போயிருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக கூட்டணியில் நின்றா கூட அந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அஞ்சு புள்ளி அஞ்சு நாலு. ஓகேங்களா? இப்போ திமுக வந்து ஆறு சதவீத வாக்குகளை இழந்திருக்குன்னா அந்த ஆறு சதவீதத்தை அப்படியே பாஜகவுக்கு போடுங்களேன். அப்போது ஆறு அஞ்சும் பதினொன்று. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திமுகவுக்கு விழுந்த அந்த ஆறு சதவீத வாக்கு இன்னைக்கு அப்படியே வந்து பாஜகவுக்கு போயிருக்குது. இப்போ திமுக வேண்டாம் என்று நினைச்சு அதிமுக தான் வர வேண்டும் என்று சொன்னாங்கன்னா அந்த ஆறு சதவீத வாக்கானது அதிமுகவுக்கு வந்திருக்கணும். அப்படி பார்த்தா இந்த முறை அதிமுக இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலான வாக்குகளை வாங்கியிருக்க வேண்டும்.
ஆனால் மக்கள் எப்படி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, திமுகவை எதிர்க்கக்கூடிய வலிமையான கட்சி பாஜக தான். இனி அவங்கள நம்பலாம். திமுக வேண்டாம் என்று நினைக்கிறவங்க பாஜகவை நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பியிருக்காங்க. அதனால தான் திமுக வேண்டாம் என்று நினைச்சவங்க அதிமுகவுக்கு ஒரு சதவீதம் போட்டிருக்காங்க, பாஜகவுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு சதவீதம் போட்டிருக்காங்கப்பா. ஆக மொத்தத்தில் திமுக இழந்த ஆறு சதவீத வாக்கு அப்படியே பாஜகவுக்கு போயிருக்குது. இதை அதிமுக உணர வேண்டும். நாடாளுமன்ற தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேற. மக்கள் வேறு விதமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா யோசித்து வாக்களிப்பாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. கிடையாது. நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரே மாதிரி தான் வாக்களிப்பாங்க. ஆனால் அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் வந்து நாடாளுமன்ற தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேற என்ற அடிப்படையில் அவங்க வேலை பார்க்குறாங்க அதிமுக தலைவர்கள். அதனால் நாடாளுமன்ற தேர்தலை விட சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக காரங்க கூடுதலாக உழைப்பாங்க, கூடுதலாக செலவு செய்வாங்க. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சிக்கு வரும், இல்லை பெரிய எதிர்கட்சியாக வரும் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக ஆட்சியை பிடிக்கும் என்று அண்ணாமலை சொன்னால் கூட அதை நான் நம்ப மாட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் பாஜக இப்போது இருக்கின்ற வாக்கு சதவீதத்தை விட கூடுதலாக வாங்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக ஆட்சியை பிடிக்காது. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி அடித்து சொல்லிட்டாரு. ஆனால் பாஜக பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி அமைப்பதற்கு விடுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக விடாது. பாஜக தலைமையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்டணி அமைப்பதற்கான ஒரு வழியை வகுக்கும். அதனால் அதிமுகவா பாஜகவா என்று மீண்டும் அடிச்சுக்குவாங்க. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக தான் ஆட்சிக்கு வரும். ஆனால் அதிமுகவும் பாஜகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சமமான வாக்கு வாங்கியிருக்கும், சமமான வெற்றி பெற்ற இடங்களை பெற்றிருக்கும். யாரா எதிர்கட்சி என்ற போட்டியானது அன்றைய காலகட்டத்தில் இருக்கும். நான் இன்றைக்கே சொல்கிறேன். என்ன ஒன்று, மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்றால் திமுக கூட்டணி ஒன்று உடையணும், இல்லையா அதிமுக பாஜக மீண்டும் இணையணும். அப்படி இணைஞ்சா திமுகவை தடுக்கலாம். சரிங்க, அண்ணாமலையால் பாஜக அழிந்திருக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலையால் பாஜக அழிந்திருக்கிறதா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன். அண்ணாமலையால் பாஜக எழுச்சி பெற்றிருக்கிறது. எடப்பாடியால் பாஜக அழிவுக்கு போயிருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அதுக்கு பதில் சொல்லியிருப்பார். என்னன்னு கேட்டிங்கன்னா, யாரெல்லாம் வெளியே போயிட்டாங்க, அதிமுக நாலாக உடஞ்சி போச்சு, மூணாக உடஞ்சி போச்சு அப்படின்னு சொன்னவங்களுக்கு ஒரே ஒரு பதில் சொல்கிறேன். அவங்கெல்லாம் இல்லாத போது தான் அதிமுக ஒரு சதவீத வாக்கு கூடுதலாக பெற்று இருக்கிறது. அதனால் அவங்க இருந்தால் தான் அதிமுக இனி வெற்றி பெறும், அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தாதான் வெற்றி பெறும் அப்படின்லாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலாம் நீங்கள் சொன்னவங்களா இருந்தாங்க இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயும் அவங்க சொன்னவங்களா இருந்தாங்களா இல்லையா? அப்போதெல்லாம் வாக்கு சதவீதமானது பெருசாக உயரலை. அதனால் என் தலைமையில் இருக்கும்போது வாக்கு சதவீதமானது உயர்ந்திருக்கிறது. பல இடங்களில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடம் வந்திருக்கிறோம், அதனால் ஒரு சில இடங்களில் டெபாசிட் போச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதிமுக கடந்த காலங்களில் பல தருணங்களில் இந்த மாதிரி போயிருக்குது, தோல்வி அடைஞ்சிருக்குது. ரெண்டாயிரத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக நம்ம நாற்பதும் தோற்றுருக்குறோம், அதனால் மீண்டு எழுந்து வந்திருக்குது. அதே மாதிரி திமுகவும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் அது சந்தித்த பத்து தேர்தல்லையும் தொடர்ச்சியாக தோல்வி, அதுவும் டெபாசிட் போயிருக்குது. அதனால் இங்கே திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வந்திருக்குது. அதனால் இவங்கெல்லாம் போனவங்கன்னா வரணும், அதோட போச்சுன்னா பாஜக கூட்டணி இருந்தால் தான் வெற்றி பெறும் அப்படின்னு நினைக்காதீங்க. இனி பாஜகவுடன் கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் கிடையாது. போயா என் தலைமையில் நான் ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணதுனால இன்னைக்கு அதிமுக ஒரு சதவீத வாக்கானது அதிகமாக வாங்கியிருக்கிறது. அது என்னுடைய உழைப்பு தான். அதனால் என் தலைமையில் அதிமுக பலமாக தான் இருக்குது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு. ஆனால் ஓபிஎஸ் அணியானது உடைந்து ஜேசிடி பிரபாகர் மற்றும் பெங்களூர் புகழேந்தி, கே சி பழனிசாமி இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து பன்னீர்செல்வம் தலைமையும் வேணாம், எடப்பாடி தலைமையும் வேணாம், சசிகலா தலைமையும் வேணாம். ஆனால் இவங்கெல்லாம் வந்து அதிமுக தலைவராக இருக்கிறாங்க. அதிமுக இன்னும் பலமாக இருக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறணும், தோல்வி வந்து தொடரக்கூடாது. நிறைய தோல்வி வந்துடுச்சு. அதனால் இவங்க மூணு பேரும் உக்காந்து பேசணும். உக்காந்து பேசி யார் தலைவராக இருக்கணும், பிரிந்து சென்றவர்களை எப்படி இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணணும். அந்த அளவுக்கு நாங்கள் எடப்பாடி பழனிசாமிகிட்டும் பேச போகிறோம், சசிகலாகிட்டும் பேச போகிறோம், பன்னீர்செல்வத்துக்கிட்டையும் பேச போகிறோம், டிடிவிக்கிட்டையும் பேச போகிறோம். அவங்க என்ன கருத்து சொல்கிறாங்களோ அந்த கருத்தை தொண்டர்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போகிறோம். அதனால் அதிமுக மீண்டும் வலிமையாக இருக்கணும் அப்படின்னு தான் எங்களுடைய எண்ணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதிமுக வலிமையாக இருக்கணும்னா ஒரே ஒரு வழி தான், பிரிந்து சென்றவர்கள் வாயை வச்சுக்கின்னு சும்மா இருந்தாங்கன்னா போதும், பத்திரிகையாளர் சந்திக்காமல் அமைதியாக இருந்தாங்கன்னா போதும், மீண்டும் அவங்கெல்லாம் அதிமுகக்குள்ளே வந்துடலாம். ஆனால் அதிமுகக்குள்ளே இந்த தேர்தல் முடிந்த பிறகு கூட பிரிவினை இருக்குது அப்படின்றத ஊடகங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறது இந்த மாதிரி தலைவர்கள் தான். அதனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக வந்தாச்சு, பல தேர்தலையும் சந்திச்சாச்சு. கடந்த காலங்களை விட அதிமுக வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கிறது, மக்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்குது. இப்போ நீங்கள்லாம் அமைதியாக இருந்தீங்கன்னா வர வர எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதாவை எதிர்த்தவங்களாம் எப்படி ஜெயலலிதா கட்சிக்குள்ளே சேர்த்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் கட்சிக்குள்ளே இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு சைலண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துக்குவார். எடப்பாடியுடைய தலைமையை நீங்களும் ஏற்றுக்கலாம். ஆனால் அதெல்லாம் விட்டு போட்டு கிடையாது கிடையாது, எடப்பாடியார் தலைமையில் இருப்பது அதிமுகவே கிடையாது. அதனால் அதிமுக என்பது நாளாக உடஞ்சி போயிருக்குது, இன்னும் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு தவறான பரப்புரையை செய்து அதிமுக பலவீனமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் காட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்க மாட்டார். எடப்பாடியார் தலைமையில் அதிமுக பலமாக இருக்குதுங்க, அவர் தாங்க பொதுச் செயலாளராக இருக்கணும். ஆனால் நம்ம எல்லாம் என்ன பண்ணோம், அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேணுங்க, நம்ம எல்லாம் ஒன்றா போய் சேரணுங்க அப்படின்னு வந்து நாங்கள் செஞ்சதெல்லாம் தப்புங்க, இனி கட்சிக்குள்ளே வந்து அப்படிலாம் செய்ய மாட்டோம். நாங்கள் எடப்பாடியார் இருந்தால் தாங்க அதிமுக வெற்றி கோட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழைத்து செல்ல முடியும்.
அவருடைய வெற்றிக்கு நாங்கள் ஒரு அணில் போல உதவுங்க அப்படின்னு அமைதியாக நீங்கள் இருந்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எல்லாரையும் சேர்த்துக்குவார். ஏன்னா தப்பு பண்ணாதவன் எவனும் கிடையாது. அதனால் பிரிந்து சென்ற தொண்டர்களெல்லாம் வந்து அதிமுக இணையலாம் அப்படின்னு அவர் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கடிதம் கொடுத்து இணையலாம். ஜெயலலிதா கிட்ட அப்படி தானே மன்னிப்பு கடிதம் கொடுத்து சேர்ந்தீங்க, அதே மாதிரி வழிமுறை தான் சேரலாம் அப்படின்னு சொல்லிட்ட பிறகு தொடர்ச்சியாக உடஞ்சி போச்சு, தோற்று போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா, அதுவும் எடப்பாடி பழனிசாமி வேண்டாம், தலைவராக இருக்கிறவங்க எல்லாம் ஒன்றா கூடி வேற ஒரு தலைவரை போட்டால் கூட ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அதிமுக வந்து இன்னும் உடஞ்சிக்கினே தான் இருக்குது அப்படின்ற பிம்பத்தை கட்டமைத்து அதிமுக தொண்டர்களுக்கு அவநம்பிக்கை ஏற்படுத்தி அடுத்த கட்சிகளுக்கு தொண்டர்களை விரட்டுகின்ற வேலையை தான் மீண்டும் மீண்டும் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இது தப்பான விஷயம், இது இப்படி செய்யக்கூடாது என்பதையும், அதிமுகவை தாண்டி ஆயிரம் கட்சிகள் மாநில அந்தஸ்தை பெற்றுக்கிட்டு வருது. அண்ணாமலை வேற பாஜக விறுவிறுன்னு வளர்த்துக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் அதிமுக அழிவுக்கு காரணமாக அமைஞ்சிடக்கூடாது. அதனால பிரிந்து சென்ற தலைவர்கள் வாய் மூடி சும்மா இருந்து மீண்டும் எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கிட்டு கட்சியை வளப்படுத்தினா நல்லா இருக்கும் என்பது என்னுடைய கோரிக்கைங்க. இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்து நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.